ஏற்றிய தீபம் என்றுமே சுடரிட வாழ்த்தியே அருள்வாய் வடிவேல் முருகா. சனி கிரகத்தை அதிபதியாக கொண்ட தெய்வ பக்தி, என்றும் சுறுசுறுப்பு, ஞாபக சக்தி, கும்பத்தான் கம்பத்தான் என்றும் கும்பம் கம்பம் கட்டி ஆளும் என்றும் விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்ற கும்பராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு பொது பலன். கும்பராசினருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சில கிரக கோச்சார நிகழ்வுகளின் அடிப்படையில் எந்தெந்த காலகட்டத்தில் என்ன கிரகம் நன்மை செய்யும் என்பதை பார்க்கலாம். கும்பராசினருக்கு சூரிய பகவான் மே மாதம் 3ஆம் இட பெயர்ச்சி, ஆடி மாதம் கடகத்தில் 6ஆம் இட பெயர்ச்சி சஞ்சாரம். அடுத்து கார்த்திகை மாதம் விருச்சிக ராசியில் 10ஆம் இட பெயர்ச்சி, மார்கழி மாதம் தனுசு ராசியில் 11ஆம் இடம். இந்த சூரியன் 4 மாதங்களில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சூரியனால் கும்பராசிக்கு நற்பலன் உண்டு. ஞாயிறு 3 மாறு நற்பதினொன்று 10ஆம் ஈவிரு இடங்களில் இருந்திடில் செல்வம் உண்டாம், ஈதலும் உண்டாம், எதிரியை வெல்லலாகும், சேயது தரிக்கும் பேராம், தீராய் நோய் தீரும் தானே என்கிறது ஜோதிட பாடல். மேற்சொன்ன சூரிய பகவான் 4 மாதங்களில் பிரவேசிக்கக்கூடிய காலத்தில் செல்வம் உண்டாம், செல்வம் சேர்ந்து அதன் மூலம் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய நற்பண்பு ஏற்படும் என்றும், வழக்குகள் நிலுவையில் இருந்தால் வெற்றி பெறலாம் என்றும், எதிரியும் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும், அடுத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ள நினைப்பவர்கள் மேற்சொன்ன 4 மாதங்களில் செய்தால் வெற்றி பெறலாம் என்றும், நோய் வாய்ப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தீராத நோய் தீர்ந்துவிடும் என்கிறது இந்த ஜோதிட பாடல். இந்த பலன்கள் மேற்சொன்ன சூரியனால் சூரியனால் பிரவேசிக்கக்கூடிய 4 மாதங்களில் உங்களுக்கு மேற்சொன்ன பலன் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு இதுவரை வீடு மனை விரயத்தை 4ஆம் இடத்திலிருந்து கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி 5ஆம் இட பெயர்ச்சியாக மிதுன ராசிக்கு செல்வது ஐந்தே விஞ்சிய பலனில்லை. இப்போ மே 14க்கு மேலே கும்பராசிக்காரங்க குருவால் பலனடையப் போகிறார்கள். பெரு 11 5 7 9 2 மேவ குருவரில் செல்வம் சேரும். குதிரை வெண்கொடை தீவர்த்தி தர்மதானம் உண்டு, தாய் தந்தை துணையும் உண்டு, அருமையும் பெருமை உண்டாம், அரசர் சேவை உண்டாமே என்கிறது ஜோதிட பாடல். இந்த ஐந்தில் வந்த குரு உங்களுடைய அனைத்து எண்ணங்களையும் நிறைவேற்றி செல்வத்தை கொடுத்து அதன் மூலம் புகழையும் கீர்த்தியும் கொடுத்து நீங்கள் உங்களை தர்மதானம் செய்து வைத்து தாய் தந்தையிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள் என்றும் உங்கள் அருமை பெருமை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்றும் அரசு வேலைக்கு முயற்சி எடுப்பவர்கள் மே 14க்கு மேல் முயற்சி எடுத்தால் வெற்றி பெறலாம் என்றும் வேலைவாய்ப்பு மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பெற்று பாராட்டுதலும் கிடைக்கும் என்றும் அரசாங்க ஆதரவு உண்டு என்கிறது ஜோதிட பாடல். எனவே மகர ராசினருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பலன் இல்லை. மேற்சொன்ன 4 மாதங்கள் சூரியனால் பிரவேசிக்கக்கூடிய காலம் நல்ல பலனும், மே 14 பிற்பகுதியில் குருவினால் யோகமடையக்கூடிய ராசியாக அமைவீர்கள் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.